தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பா அம்மாவுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், காலேஜில் வாங்கி தரேன் வேலை, ப்ரொஃபஸராக உத்தியோகம் வாங்கி தரேன், டீச்சர் உத்தியோகம் வாங்கி தரேன்னு சொல்லி பணம் கேட்பாங்க அடுத்த ஒன்றரை மாதத்தில். தயவுசெய்து பணத்தை கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. இந்த காலகட்டங்களில் அரசியலில் மட்டும் கிடையாது, கவர்மெண்ட்டில் இருக்கிற மட்டும் கிடையாது, வேலையிலேயே பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் ஹெவி ப்ரெஷர், ஹெக்டிக் ப்ரெஷர் தாங்கலை சார், எனக்கு பத்து பேர் பண்ணுறதை நான் ஒத்தம் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரே கவலையாக புலம்புவீங்க. சிம்பிள். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது நரசிம்மருக்கு மட்டும் நீங்கள் பிடிச்சிங்க. நரசிம்மருக்கு டெய்லியும் நைவேத்தியம் பண்ணுங்கள் பானக்கத்தை, ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். பெரிய நெகட்டிவிட்டிலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. முடியும்னு நீங்கள் நம்பினீங்கன்னா முடியும், அவ்வளோதான். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எச்சரிக்கையாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னு வைங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பிஹேவியரை மாற்றிப்பீங்க. அதனால தான் இந்த ராசி பலனில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சொல்கிறோம். நம்ம ஜெயா தொலைக்காட்சியில் மட்டும்தான் என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்கிறோம். மற்ற எல்லா சேனல்லையும் பார்க்குறீங்கன்னா நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் நீங்கள் பாருங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கோதுமை நிறம்.